முருகனின் அறுபடை வீடுகளில் எந்த திருத்தலத்தில் என்னென்ன சிறப்புகள்? முதல் படை திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் முருகன் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது சிறப்பாகும். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீரலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. மூன்றாம் படை பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலைபோகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும். நான்காவது வீடு தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அதையொட்டி தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயரை முருகப்பெருமான் பெயர் பெற்றார். ஐந்தாவது வீடு திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணியாகும். அருணகிரிநாதர், முத்துச்சாமி தீட்சிதர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். ஆறாவது வீடு அறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்குவது சோலைமலை. அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா, சூடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன், உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த கால பைரவரின் அவதாரம் நிகழ காரணம் பிரம்மா மற்றும் விஷ்ணு இடையே நடைபெற்ற வாக்குவாதமே ஆகும். ஒருமுறை அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கையில் உலகில் சக்தி வாய்ந்தவர் யார் என்ற கேள்வியை விஷ்ணு பகவான் எழுப்ப அதற்கு பதிலளித்த பிரம்மன் படைப்பு தொழிலை வைத்துள்ள தானே உயர்ந்தவர் என்று அகம்பாவத்துடன் கூறினார். ஆனால் அங்கிருந்த நான்கு வேதங்களும் அவர் கூற்று தவறு, அனைவரையும் விட சக்தி வாய்ந்தவர் பெண்ணின் சக்தியுடன் இணைந்துள்ள சிவபெருமானே ஆவார் என்று எவ்வளவோ கூறியும் பிரம்ம பகவான் அதை உதாசீனப்படுத்தியதும் இல்லாமல் சிவபெருமானை குறித்து நிந்தனை செய்யவும் துவங்கினார். சிவபெருமான் தன்னை குறித்து பிரம்மா அவமரியாதையுடன் பேசியதை கேட்டு கொதிப்படைந்து தன் அருகில் இருந்த ருத்ரனை அழைத்து அகந்தையுடன் பேசிய பிரம்மனின் வாயுடன் கூடிய அந்த தலையை வெட்டி எறியுமாறு ஆணையிட்டார். அதை கேட்ட ருத்ரன் உடனே பயங்கரமான உருவம் கொண்ட பைரவராக தன்னை உருமாற்றிக் கொண்டு விரைந்து சென்று சிவபெருமானை பழித்து பேசிய பிரம்மனின் அந்த குறிப்பிட்ட தலையை பீத்து எறிந்தார். ஆனால் அதை செய்து முடித்ததும் தலையை அறுத்து எறிவது கொலை செய்ததற்கு சமம் என்பதனால் பைரவரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. தனக்கிருந்த பல தலைகளில் ஒரு தலையை இழந்த பிரம்மனும் அதிர்ச்சி அடைந்து தனது தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார்.